அள்ளிகொடுப்பாருன்னு பார்த்தா கிள்ளி கொடுத்துருக்கிறாரு. விஜய் சேதுபதியினுடைய பிக் பாஸ் 8க்கான சம்பளம் இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்பில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக கமலஹாசன் பார்த்தீங்கன்னா 7 வருடங்களாக இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு வந்த நிலையில் இப்போது இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியினுடைய கைக்கு இப்போ மாறி இருக்குது. இவர் இந்த பிக் பாஸ் சீசன் 8 மூலியமாக இன்னும் ஒரு சில வாரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வந்துட்டு இவர் மூலியமாக ஆரம்பிக்கப்பட இருக்குது. இதோட ப்ரோமோ வீடியோ கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வெளியாகி மக்கள் எல்லாரையுமே பயங்கரமாக கவர்ந்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேலே விஜய் சேதுபதி எப்படி இந்த நிகழ்ச்சியை கொண்டு போவார் அப்படிங்கிற ஆர்வம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. அதுலேயும் மக்களினுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை கொண்டு போவாரா, அப்படி இல்லைன்னா ஆண்டவர் போலவே பாரபட்சம் பார்ப்பாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே இப்பத்துலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. அதனாலேயே விஜய் சேதுபதி இப்போ கவனமாக இந்த நிகழ்ச்சியை கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாரு. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, அவர் இந்த நிகழ்ச்சிக்காக வாங்கின சம்பளம் என்ன அப்படிங்கிற விபரம் தெரிய வந்திருக்குது. அதன்படி இப்போ அவருக்கு சம்பளமாக பார்த்தீங்கன்னா 50 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்குதான். இது அதிகம்தான் அப்படின்னாலும் கமலோட கம்பேர் பண்ணும்போது அதில் பாதி கூட வரலை. ஏன் அப்படின்னா கமலஹாசனுக்கு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம் வந்துட்டு போன சீசனில் 120 கோடி ரூபாய் சம்பளமாக கொடுத்துச்சு. ஆனால் விஜய் சேதுபதிக்கு குறைவாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை அடுத்தடுத்த சீசனில் இது உயர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அள்ளி கொடுப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில் கிள்ளி தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு ஷேர் பண்ணுறாங்க. அண்ட் இப்போது இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிற பரபரப்பில் இருக்கிற விஜய் டிவி பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தில் கிராண்ட் ஓப்பனிங் உண்டான தேதியையுமே அறிவிக்கும் அஃபிஷியலாக அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அண்ட் பட் அன்அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 13ஆம் தேதி இந்த பிக் பாஸ் ஷோ ஆரம்பமாகும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே இணையத்தில் வலம் வருது. But October month confirm, but date பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக விஜய் டிவிலேருந்து சீக்கிரமே ஷேர் பண்ணுவாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் விஜய் சேதுபதி அவர்களினுடைய இந்த சம்பளம் 50 கோடி அப்படிங்கிற மாதிரியா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது அதிகமாக குறைவாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.